இப்போ modi அரசு வந்து மிகப்பெரிய நெருக்கடிகள்ல இருக்கு. எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ நெருக்கடி, அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஸ்கேம்ஸ் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு, ஃபார்மர்ஸ் அஜிடேஷன்ல ஏற்படுற நெருக்கடி. இந்த நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, தேர்தல் தேதி அறிவிப்பு வந்து மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் காத்திருக்காது, அதுக்கு முன்பே வந்துருமோங்கிறது என்னோட ஒரு ஐயம்.
பிரச்சனைகள் தீவிரமடைவதற்கு முன்பாகவே அறிவிச்சு அப்படியே இந்த வேகத்துல ஓடிடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு
அதனால தெரியுது. ஏன்னா முதல்ல வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னா, இன்னும் நாங்க நிறைய மீட்டிங் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம், இன்னும் பல மாநிலங்களுக்கு போய் எலெக்ஷன் ப்ரிப்பேர்ட்னஸ் நாங்க அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குதுன்னு தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு நாளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, we are ready, நாங்க எப்படாலும் எலெக்ஷன் நடத்துறதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு சொல்றாங்க. முன்னூத்தி ஐம்பது இடங்கள்ல bjpக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துறதுன்னா கண்டிப்பா சாத்தியம். காரணம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் வந்து இதுக்குள்ள வந்து புதுசா வந்துருச்சு. அப்புறம் வந்து ஹரியானா இப்ப வந்துரும் போலதான் தெரியுது. அப்போ எல்லாத்தையும் கூட்டி பார்த்தாலே ஒன் is to ஒன்ங்கிறது பாசிபிள். இப்போ ஒன் is to one வந்தாலே, கண்டெஸ்ட் வந்தாலே bjpக்கு ஜெயிக்கிற வாய்ப்பே இல்லை. இப்போ B J P anywhere between two hundred to two twenty five சீட்ல தான் ஜெயிக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. மிச்சம் எல்லாத்துலயுமே வந்து டச் அண்ட் கோ தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் bjp தான் ஜெயிக்கும்னு சொல்லவே முடியாது. ஆனால் அப்படி சொல்றது யாரு அப்படின்னா பிரதமர் மட்டும்தான். இப்போ இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ஜெகன் வந்து இப்ப கைவிடப்பட்டு விட்டார். இப்ப ஜெகனுக்கு எதிரான ஓட்டு பிரியும் போது ஜெகனை மீண்டும் வெற்றி பெற்று வந்தால் அவர் இந்தியா கூட்டணி வரிசைக்குள்ள வருவாரு. இப்ப அப்படி கணக்கு மாறுது இல்லை. அதாவது இந்தியா கூட்டணிங்கிறது இல்லாத மாநிலங்கள்ல புதுசா உருவாகுது. வாஜ்பாய் வந்து தனி மெஜாரிட்டி, இந்திரா காந்திக்கு பிறகு தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பு தான் அப்போ அவர் சொல்லிட்டே இருந்தாரு. சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள், நாட்டுல இருக்கிற சுதந்திர ஊடகங்கள் எல்லாத்தையுமே வளைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா வெற்றி பெறலையே. ஏன்னா அல்டிமேட்லி ஓட்டர் தான் இன்டெலிஜென்ட்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இப்ப modi அவர்கள் தனக்கு அடுத்த காலகட்டத்துல காம்படிட்டர்ஸா இருந்தவங்களெல்லாம் நேரம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சைட்லைன் பண்ணாருன்னு நம்ம பாக்குறோம். இப்ப அசோக் சவான் உள்ள கூப்பிட்டுட்டு வந்தது ஏற்கனவே ஃபட்னாவிஸ நம்பர் டூ ஆக்குனதே ஒரு அத அவருடைய பவர் அங்க வந்துடக்கூடாது, டெபுட்டி ஆக்குனதே ஒரு கால்குலேஷன் பேசின மாதிரி இப்ப அவரோட ஈக்குவலண்டா இருந்த ஃபேசஸ் உள்ள கொண்டு வர்றதும் நம்ம அப்படி பார்க்கலாமா? சொந்த கட்சிக்குள்ளே காம்படிட்டர்ஸை காலி பண்றதுக்கான வேலையாகும்.
இல்ல, எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு ஒரு பதவி பதவியில் நீடித்திருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் காரணமாக வைக்கிற நகர்வுகள் வந்து சொந்த செலவுல வைக்கிற சூனியம் தான். இப்போ எங்க காலத்துல வந்து சவான் வந்து மிகப்பெரிய சீஃப் மினிஸ்டர், அவரோட வம்சாவளி தான் இப்போ மராத்தி ஓட் பேங்க். இப்போ மரத்வாடா மராத்தி ஓட் பேங்கை கையில வச்சிருக்கிறது ஏக்நாத் ஷிண்டேயும் தான். அப்போ ஏக்நாத் ஷிண்டேக்கே அது டைரக்ட் காம்படிஷன் மாதிரி.
அப்போ எப்படி வந்து அந்த அணி ஒன்னா இணைஞ்சு வேலை பார்க்கும்? மகாராஷ்டிரால இருந்து இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, புனே பேஸ்டு ஃப்ரெண்ட்ஸு என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அங்க வாய்ப்பே இல்லைங்க, இவங்க நினைக்கிறது தவறு, இங்க வந்து ஒரு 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 யூனிஃபிகேஷன் வந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் யூனிஃபிகேஷன் இருக்கு, அது உண்மைதான். ஆனா இப்ப அதுல வந்து சேர்ந்திருக்கிறது எதுன்னா மராத்தி ஓட் பேங்க்ல மரத்வாடா, குறிப்பா மரத்வாடா பகுதியில் உள்ள மராத்தி ஓட் பேங்க்ல ஒரு பெரும்பகுதி bjpக்கு எதிராக இருக்கு. தலித் ஓட்டு வங்கி முழுக்க முழுக்க bjpக்கு எதிராக இருக்கு. அது அந்த ரியாலிட்டியை வந்து அவங்க அவங்க புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா அது அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காத மாதிரியான ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க. நீங்க லோக்கல் பேப்பர், அதாவது சாதாரண மராத்தி பேப்பர்ல இருந்து அகில இந்திய அளவில் இருக்கிற பேப்பர்கள் வரை, ஊடகங்கள் வரை, கருத்து கணிப்பு நடத்துகிற நிறுவனங்கள் வரை எல்லாமே bjp வளர்ச்சி வச்சிருக்கு. அந்த சிக்கல், அதனாலதான் அந்த பிம்ப கட்டமைப்பு முடியுது. உண்மை இல்லைங்க. F C I, Food Corporation of India, Government of இந்தியாவோட நிறுவனம், அது வந்து சர்க்குலர் அனுப்புது, எல்லா ரேஷன் ஷாப்லையும் வந்து modi படத்தை வச்சு செல்ஃபி பாயிண்ட் கிரியேட் பண்ணணும்னு. தமிழ்நாடு கவர்மெண்ட் முடியாதுன்னு மறுத்துருச்சு. எல்லா அரிசி பையிலையும் modi படம் போடணும் அப்படின்னு சொல்லுது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. ஆனா எம்எஸ்பியை வந்து சட்டபூர்வமாக்குறதுக்கு மத்திய அரசாங்கம் முன் வர மாட்டேங்குது. எம்எஸ்பியை சட்டபூர்வமாக்கணும்னு சட்டபூர்வமாக்குவோம்னு சொல்லித்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து modi அரசு வந்தது, பதவிக்கு வந்தது. இப்போ அது ஆனா இப்போ ஸ்டேட், ஒவ்வொரு ஸ்டேட்டையும் நாங்கள் கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லுது. இது வரைக்கும் எந்த ஸ்டேட்டை கன்சல்ட் பண்ணி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க? விவசாயிகள் வந்து முன்னேறி வராங்க, அவங்கள தடுக்கிறதுக்கு வந்து நீங்க ரோடு பூரா ஆணி போடுறீங்க, காங்கிரீட் போடுறீங்க, சொந்த நாட்டு மக்கள் மீது ட்ரோன் மூலமா வந்து கண்ணீர் புகை குண்டு வீசுறீங்க. பஞ்சாப்ல இருந்து வர்ற விவசாயி தடுத்து நிறுத்தப்படும் போது இப்போ ஹரியானால இருக்கிற விவசாய சங்கங்கள் காப்ஸ் எல்லாமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டு நாள் தான் பொறுப்போம் அப்படின்னு. வெஸ்டர்ன் யூபியில ஜாட்டு ஜாட்டு ஓட்டு வங்கியை குறி வச்சுதான் நீங்க வந்து சரண் சிங்குக்கு பாரத ரத்னா கொடுத்தீங்க, ஆர்எல்டி கட்சியை உள்ள இழுத்தீங்க. இப்போ அங்க வெஸ்டர்ன் யூபியில இருக்கிற ஃபார்மர் சங்கம் வந்து ரெண்டு நாள் தான் கெடு வச்சிருக்கிறாங்க. ரெண்டு நாளைக்குள்ள நீங்க இந்த பிரச்சனையை முடிக்கல அப்படின்னா நாங்க ஒரு சாலையோரம், அதாவது நேஷனல் ஹைவேயோட ரெண்டு பக்கமும் டிராக்டர்கள் கொண்டு வந்து நிறுத்துவோம், அப்பமும் நீங்க முடிக்கல அப்படின்னா டிராக்டரை நடுவுல நிறுத்திடுவோம்னு சொல்றாங்க. இப்போ modi அரசு வந்து மிகப்பெரிய நெருக்கடிகள்ல இருக்கு. எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ நெருக்கடி, அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஸ்கேம்ஸ் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு, அப்புறம் வந்து ஃபார்மர்ஸ் அஜிடேஷன்ல ஏற்படுற நெருக்கடி. இந்த நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, தேர்தல் தேதி அறிவிப்பு வந்து மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் காத்திருக்காது, அதுக்கு முன்பே வந்துருமோங்கிறது என்னோட ஒரு ஐயம்.
அதாவது பிரச்சனைகள் தீவிரமடைவதற்கு முன்பாகவே அறிவிச்சு அப்படியே இந்த வேகத்துல ஓடிடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு
அதனால தெரியுது. ஏன்னா முதல்ல வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னா, இன்னும் நாங்க நிறைய மீட்டிங் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம், இன்னும் பல மாநிலங்களுக்கு போய் எலெக்ஷன் ப்ரிப்பேர்ட்னஸ் நாங்க அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குதுன்னு தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு நாளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, we are ready, நாங்க எப்படாலும் எலெக்ஷன் நடத்துறதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்படின்னா ப்ராபப்ளி பிப்ரவரி மாசம் கடைசி வாரத்துல தேர்தல் ஷெட்யூல் அறிவிச்சிடலாம், பிரச்சனைகள் கூடிக்கிட்டே போகுது, அதனால வந்து முன்கூட்டியே எதிர்கட்சிகளிடையேவும் அந்த ஒற்றுமை தெரியுது. அப்போ இயல்பாக வந்து அந்த அப்படியான ஒரு நிலைமையை நோக்கி போறாங்களா? அடிப்படையில வந்து இந்தியா கூட்டணி இல்லவே இல்லை, அது வந்து முடிஞ்சு போச்சு, முடிஞ்ச கதைன்னு சொன்னாலும் அப்படி தெரியல. என்ன காரணம்னா, ஏற்கனவே கேரளால இந்தியா கூட்டணி இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும், ஆந்திரா தெலுங்கானால இந்தியா கூட்டணி இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும், பஞ்சாப்ல இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். இங்க வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரியான ஒரு கூட்டணி ஏற்படுத்த வாய்ப்பு இல்லை, மாநில அரசியல் காரணம். வெஸ்ட் பெங்கால் மட்டும்தான் மம்தா பானர்ஜி ஒரு எதிர்ப்பு நிலை எடுத்தது மட்டும்தான் இதுல புதுசு. மற்றபடி மற்ற எல்லா மாநிலங்களையும் ஏற்கனவே இந்தியா கூட்டணி என்ன நிலைமையில இருந்ததோ அதே நிலைமையில தான் இப்ப இருக்கு. ஸோ முன்னூத்தி ஐம்பது இடங்கள்ல bjpக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துறதுன்னா கண்டிப்பா சாத்தியம். காரணம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அப்புறம் வந்து குஜராத், குஜராத், அப்போ அதாவது நம்மளோட உத்தரகாண்ட், இதுல வந்து நமக்கு உத்தரகாண்ட் இதுல வந்து சாத்தியம்.
ஜார்க்கண்ட்,
அப்போ இதுல நம்ம புதுசாக சேர்ந்த மாநிலங்கள் பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் வந்து இதுக்குள்ள வந்து புதுசா வந்துருச்சு. அப்புறம் வந்து ஹரியானா இப்ப வந்துரும் போலதான் தெரியுது. அப்போ எல்லாத்தையும் கூட்டி பார்த்தாலே ஒரு த்ரீ பிப்டி த்ரீ செவன்டி சீட்ஸ்ல வந்து ஒன் is to ஒன்ங்கிறது possible. இப்போ ஒன் is to one வந்தாலே, கண்டெஸ்ட் வந்தாலே bjpக்கு ஜெயிக்கிற வாய்ப்பே இல்லை. அப்போ B J P anywhere between two hundred to two twenty five சீட்ல தான் ஜெயிக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. மிச்சம் எல்லாத்துலயுமே வந்து டச் அண்ட் கோ தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் bjp தான் ஜெயிக்கும்னு சொல்லவே முடியாது. ஆனால் அப்படி சொல்றது யாரு அப்படின்னா பிரதமர் மட்டும்தான்.
சில கருத்து கணிப்பு நிறுவனங்களும் சில இல்ல இல்ல
கருத்து கணிப்பு நிறுவனங்கள் அநேகமா எல்லாமே அந்த அதே ரூட்ல தான் இருக்கு. அதாவது அந்த தேர்தல் ஆணையம் வந்து எப்படி bjp ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கோ, எப்படி Food Corporation of India B J P ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கோ, ரயில்வேஸ் வந்து bjp ஆதரவு நிலைப்பாடு. இதே modi செல்ஃபி பாயிண்ட் வந்து வட இந்தியால எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் போட்டு வச்சிருக்காங்க. இங்க தென்னிந்தியால இல்ல, இங்க நம்ம எதிர்க்கிறோம். வட இந்தியால எல்லாத்துலயும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட
இல்லைங்க சார். விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன்ல நான் இப்ப ஊருக்கு போனப்ப இருந்தது ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க.
இருந்ததா ஒரு பாயிண்ட் போட்டிருக்கேன்னா அப்பனா நீங்க சொல்ற நியூஸ்.
போட்டிருக்காங்க.
அப்ப அது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். ரயில்வே வந்து இந்தியாவோட பொது சொத்து, அதுல எப்படி ஒரு பிரதமரோட நம்ம செல்ஃபி பாயிண்ட் போடலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன்லயும் அந்தந்த முதல்வர்களோட செல்ஃபி பாயிண்ட்டும் போடணும்ல. அதானே சரியான இப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டா இருக்க முடியும். அப்போ அரசு நிறுவனங்களையும் சுதந்திரமான தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களையும் bjp வந்து தன்வசம் இழுக்குது. அந்த கணக்கெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அவர் முன்னூத்தி எழுபதுன்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்க விழுப்புரம் நீங்க போகும்போது பார்த்த செல்ஃபி பாயிண்ட்ல எவ்வளவு பேர் வரிசையில் நின்று படம் எடுத்துட்டு இருந்தாங்க?
அது இரவு நேரங்கிறதால அதுக்கு பக்கத்துல படுத்து மக்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் நள்ளிரவுல போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. யாரும் நிக்கல சார்.
ரேஷன் ஷாப்ல செல்ஃபி பாயிண்ட் போடணும்ல இப்ப சர்க்குலர் வந்திருக்கேன். முக்கியமான ரேஷன் ஷாப் எல்லாத்துலயும் செல்ஃபி பாயிண்ட் போடணும்னு சொல்லி அதை தேர்தல் ஆணையம் அப்படி எஃப்சிஐ சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் மறுத்துருச்சுன்னு இன்னைக்கு காலையில ஆங்கில பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. அப்ப வந்து
ஏற்கனவே மேற்கு வங்கத்துல ஒரு ஏழாயிரம் கோடி ரூபாய் அவங்க ப்ரொக்யூர் பண்ணிட்டாங்க. ஆனா ஃபண்ட் ரிலீஸ் பண்ணல அரிசி வாங்குறதுக்கு. இந்த சென்ட்ரல் ஸ்கீம்ல போட்டோ போட்டாதான் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ஃபண்ட் ரிலீஸ் பண்ணல. ஆதார் ஆதார் கார்டை வந்து இன டீஆக்டிவேட் பண்றாங்கிற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்க. அது என்ன மாதிரியான குற்றச்சாட்டுன்னு உண்மையில எனக்கு புரியல. ரெண்டு மூணு நாள் பேப்பரை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா, குறிப்பா கல்கத்தால இருந்து வெளியில வர்ற பத்திரிகைகளை நோக்கி நம்ம போகணும். போனா தான் அந்த குற்றச்சாட்டோட உண்மைத்தன்மை நமக்கு தெரியும். ஆனா என்ன செய்தாலும் எப்படியாவது வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. என்னன்னா இருபத்தி நாலுல வெற்றி பெற்றா இருபத்தி ஆறுல வந்து தொகுதி மறுவரையறை, எம்பிக்கள் எண்ணிக்கை கூடுதல், அதுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது வெற்றி சாத்தியப்படும் என்பது பாரதிய ஜனதாவின் கணக்காக இருக்கிறது.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப பல மாநிலங்கள்ல அடுத்து இடியினுடைய நகர்வு என்னவாக இருக்கும்? ஏன்னா கெஜ்ரிவால் ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பே கொண்டு வந்துட்டார். ஆறு மாசத்துக்கு நான் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்துல அவர் கொண்டு வந்தாரான்னு தெரியல. அதே போல அவருக்கு அவர் சம்மனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு இடி கோர்ட்டுக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிகிறது. அவர் இந்த நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கணக்கு காட்டி ஆன்லைன்ல ஆஜராயிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப தன்னை தற்காத்து கொள்ள ஓடுகிற போது தேர்தல் பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் எப்படி வருவார்கள்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு நிறைவா.
அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை முன்கூட்டியே அறிவிச்சா எதிர்கட்சி தலைவர்களுக்கு அதுல ரிலீஃப் வந்துடும். ஏன்னா அதுக்கு பிறகு இடியோட நடவடிக்கைகள் வந்து வேகம் பிடிக்க முடியாது. அதனால bjp க்காக தேர்தல் ஆணையம் அப்படி செஞ்சாலும் மறைமுக நன்மை வந்து எதிர்கட்சி தலைவர்களுக்கும் கிடைக்குங்கிறதா என்னோட கருத்து. ஒரிசா ஒரிசாவுக்கு கீழே இருக்கிற பகுதி, அதாவது கன்னியாகுமரி வரைக்குமான பகுதி, இதுல ஒரிசா மட்டும் அவங்க வந்து bjp க்கும் ஆமான்னு சொல்றாங்க, காங்கிரஸை தவிர மற்ற எல்லாரோடையும் அவங்க இணக்கமா இருக்காங்க.
மூணு ராஜ்யசபா சீட்டு தாங்க மொத்தமே ஒரிசால. மூணு ராஜ்யசபா சீட்ல ஒரு சீட்டை வந்து bjpயோட எக்ஸிஸ்டிங் அமைச்சர் அவருக்கு வந்து bjp அலாட் பண்ணுது. முதல் முதல்ல அவங்க தான் அலாட் பண்ணாங்க.
ம்.
பண்ண உடனே ஒரிசா வந்து மீதி ரெண்டு சீட்டுக்கு மட்டும்தான் வந்து பிஜு பட்நாயக் பிஜு ஜனதா தளம் வந்து ஆள் போட்டிருக்கு. அப்போ bjpயோட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதே bjp என்ன குறை வைக்குது? பாண்டியன் ஐஏஎஸ் அவர் வேற மாநிலத்துக்காரரு, அவர் வந்து இங்க வந்து டாமினேட் பண்றாரு அப்படிங்கிற குறையை வைக்குது.
ம்.
ஆனா இவங்களோட ராஜ்யசபா கேண்டிடேட்டு கம் அமைச்சர் அவரும் வேற மாநிலத்துக்காரர் தானே. அப்ப வந்து நீதியே வந்து ரொம்ப மாற்றி மாற்றி இங்க வந்து வரைமுறைப்படுத்தப்படுகிறது. நீதி நீதி வந்து தவறுதலாக வியாக்கியானம் செய்யப்படுகிறது. சமமான நீதிங்கிறது இல்லை. அப்ப அரசியல், அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு அங்க வந்து பலவீனம் இருந்தாலும் த்ரூ ஒரிசா வந்து ஓட்டு வங்கி, சீரான ஓட்டு வங்கி உள்ள ஒரு கட்சி காங்கிரஸ். கடைசியில தெலுங்கானா உதாரணம் மாதிரி ஒரிசால வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வின் பண்ணி போயிடுச்சுன்னா, காங்கிரஸ் அடுத்த ஆட்சியை காங்கிரஸ் அமைச்சிருச்சுன்னா, அப்ப அந்த ஒரு ரிஸ்கை வந்து bjp ஃபேஸ் பண்ண தானே செய்யுது. இப்போ ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் bjp கூட்டணிக்கு வந்தாச்சு. இப்ப இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ஜெகன் வந்து இப்ப கைவிடப்பட்டு விட்டார்.
ம்.
ஆனா ஜெகனுக்கு எதிரான ஓட்டு தான் பிரியும். இப்ப ஜெகனுக்கு எதிரான ஓட்டு பிரியும் போது ஜெகனை மீண்டும் வெற்றி பெற்று வந்தால் அவர் இந்தியா கூட்டணி வரிசைக்குள்ள வருவாரு, ஆன்டி bjp வரிசைக்கு. என்ன காரணம்? அப்ப ஜெகனோட ஜெகனையும் சேர்த்து தானே bjp வந்து கணக்கு அந்த கணக்கை வச்சிருந்தது. இப்ப அப்படி கணக்கு மாறுது இல்லை. அதாவது இந்தியா கூட்டணிங்கிறது இல்லாத மாநிலங்கள்ல புதுசா உருவாகுது
கண்டிப்பாக. அது உ- உள்ளூர் அரசியலுக்கு தகுந்த போல.
மறைமுகமா, போஸ்ட் போலா தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி வாழ்க்கை உள்ளூர் அரசியல் நகர்வு காரணமாக தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியில அது சேரும். அப்போ வந்து bjp நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேக் வாக்கணும் இல்ல அப்படியான ஒரு பொது சித்திரம் வரைகிறார்கள், அது அப்படியெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. நம்ம வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம, காய்தல் ஓத்தல் இல்லாம நம்ம பழைய கணக்குகளை எல்லாம் புரட்டி பார்த்துக்கிற அனைவருக்குமே இது புரியும். என்னோட உதாரணம் பழைய அனுபவம், ரெண்டாயிரத்தி நாலு அனுபவம். ரெண்டாயிரத்தி நாலு அனுபவத்துல வாஜ்பாய் கவர்மெண்ட் இதே ஹேட்ரிக் முயற்சி தான். இதே மாதிரி இந்தியா ஷைனிங் கேம்பெயின் தான். பேப்பரை வந்து மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முந்தைய இந்தியா ஷைனிங் இந்தியா ஷைனிங்பாங்க. இப்போ வந்து modi கேரண்டி modi கேரண்டின்றாங்க. வாஜ்பாய் வந்து தனி மெஜாரிட்டி, இந்தியா ஜவஹர்லால் நேருக்கு பிறகு தனி மெஜாரிட்டி, இந்திரா காந்திக்கு பிறகு தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பு தான் அப்போ அவர் சொல்லிட்டே இருந்தாரு. கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஆதரவா இருந்தது. ஏன்னா பிரமோத் மகாஜனோட வளையம் அது. அமித்ஷா எப்படியோ அப்படியே அப்போ பிரமோத் மகாஜன், சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள், நாட்டுல இருக்கிற சுதந்திர ஊடகங்கள் எல்லாத்தையுமே வளைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா வெற்றி பெறலையே. ஏன்னா அல்டிமேட்லி ஓட்டர் தான் இன்டெலிஜென்ட்.
கண்டிப்பாக சார், ஒரு காலத்துக்கு தேவையான உரையாடல். இந்தியா ஷைனிங் என்று நாட்டை முன்னிறுத்தியதற்கும் மோடிக்கா கேரண்டி என்ற தனிநபரை முன்னிறுத்துவதும் ஆர் எஸ் எஸும் பாஜகவும் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நம்ம பார்த்துக்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.